தேர்தல் ஆணையம் எப்போதுமே ஒரு அட்டானமஸ் பாடி, ஒரு அதிகாரம் வரம்புள்ள, அது ஒரு எந்த சார்பும் இல்லாத ஒரு அமைப்பாக இருந்து எது வரைக்கும் அப்படின்னா, இப்போது மத்தியில் ஆட்சி செய்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி வரும் வரை, இப்போது பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பின்பு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதியரசர், பாரத பிரதமர், பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் 3 பேரும் தேர்ந்தெடுத்து தான் ஆணையாளரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி ஆணையாளர்கள் நடத்திய அந்த ரிவிஷன் எல்லாமே நல்லா தான் நடந்தது. இப்போது பாரத பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் அதே குஜராத்தை சேர்ந்த ஞானேஷ்குமார் அவர்களை ஆணையாளராக போட்டிருக்காங்க. இது ஆணையாளர் இல்ல, ஆணையர் அல்ல, நம்முடைய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையராக இல்ல, பாரத பிரதமருடைய ஆணையை ஏற்று நடத்துகின்ற ஒரு நிறுவனமா மாறிட்டு. அதனால்தான் எல்லாருமே அதை நம்ம எதுக்குறோம். ஏன்னா அதனுடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கு. நீங்க பாருங்க, பீகார் தேர்தலுக்கு முன்னால 10,000 ரூபாய் பெண்களுக்கு ஓட்டருக்கு கொடுக்காங்க. இந்த தேர்தல் ஆணையம் பார்த்து வேடிக்கை பார்க்கு. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தகுதியான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தாங்க. நாங்க அதை கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சி. அதையே நீங்க எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு ஒரு டைம் தேர்தலுக்கு முன்னால எல்லாருக்கும் 10,000 ரூபாய் ஓட்டருக்கு கொடுக்கறதுக்கு, அரசு நிதியை கொடுக்கறதுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நியமிச்ச நம்முடைய ஞானேஷ்குமார் ஏற்றுக்கொண்டிருக்கு. அதை எந்த விதமான கமெண்ட் பண்ணலையா, அதை தடுக்க சொல்லலையா? எப்படி இதை தேர்தல் ஆணையமா நம்ம ஏத்துக்கிட முடியும்? SIR என்பது அந்த அம்மா சொல்ற 13 திருத்தங்கள் எப்படி நடந்துன்னா, இறந்தவர்களை நீக்கியிருப்பாங்க, 18 வயசு முடிஞ்சவங்களுக்கு வாக்காளரா சேர்த்திருப்பாங்களே தவிர இது போல வாக்காளரே இல்லாம ஆக்கிட்டாங்களே. இப்ப நான் வாக்காளர் கிடையாது, நீங்க யாரும் வாக்காளர் கிடையாது. இப்ப ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாடோட சேர்ந்து 12 மாநிலத்துல யாரும் வாக்காளர் கிடையாது. எருமை நம்ம எழுதி கொடுத்து 2002ல உங்க சொந்தக்காரர் ஓட்டு போட்டாரா, 2005ல போட்டாரா, இதெல்லாம் பார்த்து பண்ணா அதைத்தான் நம்ம எதுக்குறோம். அந்த அம்மா என்ன நோக்கத்துக்காக இதை ஆதரிக்காங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அம்மா நிதி அமைச்சரா இருக்கிறது எல்லாருக்கும் பெருமை, நாங்களும் அதை சந்தோஷப்படுத்தோம். ஆனா இந்த அம்மா நிதி அமைச்சரா இருக்கும்போது தமிழ்நாட்டுல சர்வ சிக்ஷா சமக்கிர சிக்ஷா அபியானுக்குள்ள பணம் 2152 கோடி ரூபாய் இந்த அம்மா தானே பாக்கி வச்சிருக்கு. நம்முடைய புயல் வெள்ளம் பெரும் மழையினால் சேதப்பட்ட 37,000 கோடி ரூபாய் தரலையே இன்னும், அதெல்லாம் தந்திருக்கலாம் அந்த அம்மா. அந்த அம்மா எதுக்காக தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நிதியமைச்சர் போய் தமிழ்நாட்டுக்கு விரோதமாட்டு இருக்காங்க? என்னன்னு சொல்ல போனா இன்னைக்கு இந்த ஒலிம்பிக் அந்த உலக கோப்பைய அகில என்னது உலக காக்கி அதுக்குள்ள உலக கோப்பையை நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். அதுக்கு இன்னைக்கு விளையாட்டுத்துறைக்கு குஜராத்துக்கு 663 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துருக்கு, இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு 33 கோடி ரூபாய் தந்திருக்காங்க இந்த அம்மா. இப்ப இதுல நாங்க எதுல தடையா இருக்கோம்? இந்த பணம் வரக்குள்ள நீ தடையிலேயே இருக்கோம் நாங்க. அங்க 663 கோடி ரூபான்னா அதோட பெரிய மாநிலம் தமிழ்நாட்டுக்கு 1000 கோடி தரலாமே. 663 கோடி ரூபாய் கொடுத்து இந்த ஆசிய உலக கோப்பையில ஒருத்தரும் வெற்றி பெறல. தமிழ்நாட்டுல 10க்கு மேற்பட்டவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ அதனுடைய முதல்வர் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா பணியாற்றினால நடக்குது. எனக்கு அதுல எனக்கு கூட நடக்குமோன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையாளர் புதிய வாக்காளர் தானே அங்க உருவாக்குறாங்க. அங்க இதே SIR தானே அங்கேயும் நடத்து பண்ணாங்க. இப்போ ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி ஒரு சாப்ட்வேர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. யாரு? தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு. எந்த பூத்துல வேணாலும் எவ்வளவு ஓட்டுனாலும் போட்டுக்கிடுவாங்க. நான் சிரிக்க சொல்லலைங்க. ஏன்னா தேர்தல் முடிந்த மாலையிலே எவ்வளவு ஓட்டு போலாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லி ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ணணும். இவங்க பண்ண மாட்டாங்க. 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்றாங்க. அப்ப நமக்கு முதல் நாள் வரும்போது 60% வாக்குப்பதிவுன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்க்கும்போது 61, 62, 63% போட்டுருவாங்க. இந்த சாப்ட்வேர்ல ஒவ்வொரு பூத்துலயும் நீங்க 700 வாக்குகள் பதிவாயிருக்குன்னா 800 வாக்கு பதிவானது மாதிரி அதை பிஜேபிக்கு ஓட்டா தள்ளி விட்டுருந்தாங்க. அதுக்காக தான் இந்த சாப்ட்வேர் கிரியேட் பண்றாங்க. நீங்க அதை இல்லைன்னு அவரு மறுத்தா 17C form 17C தேர்தல் நடந்து முடிந்த உடனே ஃபார்ம் 17C upload பண்ணணும். உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு இருக்கு. தேர்தல் ஆணையம் அந்த வழக்கை முடிக்கலையே இன்னும். அது ஒரு வெளிப்படை தன்மையா இருந்தா என்ன சொல்லலாம்? இந்த ஃபார்ம் 17C தேர்தல் முடிந்த மறுகணமே எவ்வளவு ஓட்டு எந்தெந்த பூத்துல போலாயிருக்கு அப்படின்னு அப்லோட் பண்ணணும். ஏன் பண்ணல? இது எல்லாமே நம்ம இப்ப எதுலதான் வாக்களிக்கும்? தேர்தல் எந்திரத்தில் தானே நம்ம வாக்களிக்கும், இவிஎம்ல தானே வாக்களிக்கிறோம். அடுத்த நொடியே என்ன செய்யலாம்? ஒவ்வொரு பூத்துலயும் எவ்வளவு ஓட்டு போலாயிருக்குங்கிறது அடுத்த நொடி வரும். அடுத்த நொடியிலே எந்தெந்த பூத்துல எவ்வளவு ஓட்டு போலாயிருக்குன்னு சொல்லி என்ன செய்யலாம்?
அப்லோட் பண்ணிடலாம். அதுதான் ஃபார்ம் 17C. அதை பண்ண மறுக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். ஏன்னா பாரத பிரதமர்ச்சும் உள்துறை அமைச்சர்ட்டையும் கேட்டு எங்கெங்க வீக்கா இருக்கு அவங்க அதை கேட்டு எந்தெந்த பூத்துக்கு என்ன எவ்வளவு ஓட்டு போடணும்னு சொல்லி போட்டு விட்டுருந்தாங்க. இது நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வராது. ஏன்னா 4.5 லட்சம் கிலோமீட்டருக்கு அங்க இருக்கக்கூடிய நிலவுக்கு விடுற ராக்கெட்டு ஒரு பின் கலர்லன்னா இங்க இருந்து கமெண்ட் பண்றோம், அந்த பின்னை கலத்தி விடு, அப்பதான் அதுக்கு அடுத்த ஆக்டிவிட்டி பண்ணு. இங்க இருந்து கமெண்ட் கொடுத்த உடனே அது ஆக்டிவிட்டி ஆகுது. இது எவ்வளவு எளிதாட்டு இது பண்ணுறாங்க. அதனால இந்த தேர்தல் ஆணையம் மோசடி ஆணையம். அதனாலதான் எல்லாரும் இது திருட்டு ஆணையம்னு சொல்றாங்க. இதுல நீங்க சொன்னபடி பீகார்ல அதுதான் நடந்திருக்கு. நீங்க சொன்னபடி நடந்தா அது நடந்திருக்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. நீங்க தேர்தல் ஆணையத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சிகிட்ட கேளுங்க, 17C படிவத்தை ஏன் அப்லோட் பண்ண முடியலைங்க? அவ்வளவுதான். நீங்க நாங்க உங்களை அறிவிக்க யாருங்க சொன்னா அப்லோட்ல பண்ண சொல்றோம் நாங்க. நீங்க சொல்றது சரியா 60% போலா இருக்கும், நீங்க 66% சொல்லுவீங்க. நாங்க அதை எப்படி நம்ப முடியும்? நாங்க கேட்கிறது ஒரு வாக்குச்சாவடியில வாக்காளர் வாக்குப்பதிவு நடந்து முடிந்த அடுத்த நிமிடம் ஆன்லைன்ல அப்லோட் பண்ணுங்க. பாளையங்கோட்டையில இந்த ஸ்கூல்ல நடந்த இந்த பூத்துல இவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்கு, அதெல்லாம் கேட்கும் நாங்க. உங்ககிட்ட உள்ள 66% 50% நாங்க கேட்கலையே, நீங்க அதுல தானே பண்றீங்கன்னு நாங்க சொல்றோம். அதே மெத்தட்ல தான் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் வாக்காளர் சேர்ப்புக்கே அவ்வளவு கஷ்டம் இருக்கு. நீங்க பாப்பீங்க, எளிதா யாரும் சேர முடியாது. சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கொடுத்த ஃபார்ம் நமக்கு வாக்கு இருக்காண்டி டிசம்பர் 7 ஆன்லைன்ல வந்தாதான் ஓட்டு. எனக்கு தெரிஞ்சு 40 முதல் 60% ஓட்டு தான் இருக்க ஓட்டுல இவங்க வந்து புதுசா சேர்ப்பாங்க. மீதி ஓட்டை சேர்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் கலெக்டர்கிட்ட போங்க, சப் கலெக்டர்கிட்ட போங்க, அங்க போங்கம்பாங்க, யாரும் அதுக்கு மேல சேர்க்க முடியாது. சாமானிய பாவங்கள்லாம் இந்த ஃபார்ம் எடுத்துக்கிட்டு ஆன்லைன்ல இதெல்லாம் பண்ணிடுவாங்களா? பண்ண முடியாது. நீதிமன்றத்துல திமுக போட்ட வழக்குல இன்றி அது என்ன போட்டாங்க, இடையீட்டு மனு போட்டாங்களே, அது என்ன சொல்லிச்சு அவங்க?
தனி ரிட்டா போடணும், தனி ரிட்டா போட சொல்லி.
அதுக்கு கூட தெரியாதவங்க தானே அதுல ஏடிஎம்கேல வழக்கறிஞர் அணியில இருக்காங்க. மக்களுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் படம் வைக்க கூடாது, பேர் வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ போட்ட ஏடிஎம்கே கூடிய இதே வழக்கறிஞர் அணி தான் உச்ச நீதிமன்றத்துல போட்டு என்ன நடந்து தீர்ப்பு? 10 லட்சம் ரூபாய் ஆதாரம் வாங்கி கொடுத்தாரு. ஒரு இடையீட்டு மனுவை நீ இதுல கொண்டு சேர்த்துக்கிடுங்கன்னு சொல்றத தனியா போடுங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு கொட்டு கொட்டி இருக்குல்ல, அது எவ்வளவு அந்த பார்ட்டிக்கு எவ்வளவு பெரிய வீக் அது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல அப்படி ஒண்ணும் நடக்கல தம்பி. டெல்லியில தான் நம்ம பத்திரிகையில பார்த்து பரபரப்பா இருக்கு. அங்கதான் அமைதி இல்லாம உயிருக்கு மக்கள் எங்கேயும் போக முடியாத அளவுக்கு அச்சத்துல இருக்காங்க. அப்படி ஒண்ணு இங்க இல்லையே தமிழ்நாட்டுல. இந்த அம்மா நான் சொன்னதை நம்புறீங்க? அந்த அம்மா சொன்ன நம்புறீங்களா? அந்த அம்மா தான் சொன்னாங்க, நீட் ஒரு வருஷத்துக்கு தருவேன், நீங்க அதுக்கு மேலாம் என்கிட்ட கேட்க கூடாது, ஒரே ஒரு வருஷம் நீங்க எழுதித்தாங்க கொடுத்தவன் நடந்தா. அந்த அம்மா சொன்னதை நம்பி தம்பி. அந்த அம்மா சுயமா நடவடிக்கை எடுக்க முடியுமா தம்பி? அந்த அம்மா சுயமா நடவடிக்கை எடுக்க முடியுமா? பாரத பிரதமர் நம்ம உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்களோ அதை எடுப்பாங்க, அவ்வளவு. தமிழ்நாட்டு பாஜக பற்றி பேசல தம்பி. நம்ம பேசுறது எல்லாமே ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஏழை மாணவர்கள் 50,000 கோடி ரூபாய் கடன் வாங்கி படிச்ச கடனை தள்ளுபடி பண்ணல. 16 லட்சம் கோடி ரூபாய கார்பரேட் கம்பெனி, அதுவும் குஜராத் கம்பெனி, அதுவும் குஜராத்துக்காரங்களுக்கு மட்டும், குஜராத்தியா இருந்தா மட்டும்தான் ரைட்டா பண்ணுவாங்க. அப்படி 16 லட்சம் கோடி ரூபாய தள்ளுபடி பண்ணிருக்கீங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யல, ஒரு ரூபா கூட நீங்க தள்ளுபடி பண்ணல. நீங்க அதை கேளுங்க,
தமிழகத்துல பாஜக வளர்ந்துச்சாருன்னு எங்களோட கேள்வி.
அதை தான் கேட்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சி இப்படி தவறான இந்திய அரசு மக்களுடைய வரி பணத்தை எடுத்து இப்படி அவங்க மாநிலத்திற்கு மட்டும் இப்படிப்பட்ட கடனை ரைட்டா பண்றாங்க. விவசாய கடன் ரத்து பண்ணல, நெசவாளர் கடன் ரத்து பண்ணல, சுய உதவி குழு கடன் ரத்து பண்ணல, மாணவர்கள் கடன் ரத்து பண்ணாம குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபருக்கு மட்டும் 10 ஆண்டு காலத்துல 16 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்ததை பாஜகவை எதிர்க்கிறோம் நாங்க, அவ்வளவுதான். எங்களுக்கு சமக்கிர சிக்ஷாவுக்கு பணம் தரல, அதை எதிர்க்கிறோம். புயல் வெள்ளம் மழை காலத்துல உள்ள 37,000 கோடி ரூபாயை தரல, அதை எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டு பாஜக, தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு நீங்க ஓட்டு கொடுத்தாலும் திமுகவுக்கு தான், மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் ஓட்டு போடுவாங்க. இவ்வளவு ஒரு அமைதியான மாநிலமும் கிடையாது, எல்லோரும் படிக்க வைக்க. அதனால எல்லா மக்களுடைய வாக்குகளும் நம்முடைய முதல்வருக்கு கிடைக்கும். மீண்டும் தமிழக முதல்வராக 2.0 முதல்வராட்டு நம்ம முதல்வர் வர போறாங்க. அதை தடுக்கக்கூடிய முயற்சி தான் சாமானிய மக்களுடைய ஓட்டை இல்லாம ஆக்கிறதுதான் இந்த SIR. அதான் பிரச்சனை.
முன்னேறிக்கான பணி
நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு இந்தியா, நம்மெல்லாம் இந்தியன். தமிழ்நாட்டுல மாநில அரசு இருக்கு. மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் செய்கின்ற அந்த திருட்டை தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்றோம். மக்களோட நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு போட்டியாட்டு சொல்றவங்க எல்லாருமே இந்த ஆட்சியில இருக்கவங்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே சொல்லுவாங்க. அதுல அவங்களும் ஒரு ஆளு.
எதிரிகளே இல்லை.
எதிரிகளே எங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படி சொல்ற கட்சி இது இல்லை. இந்த திமுக ஆட்சியில் இருக்க கட்சி அப்படி சொல்லாத ஒரு காலம். அது கண்ணு கெட்டிய தூரம் வர எங்களுக்கு யாரையும் காணலன்னு எல்லாம் சொல்ல மாட்டோம் நாங்க.